ஓம் சக்தி. தெய்வ சக்தி என்ன என்பதை மனிதன் உணர்வதில்லை. தெய்வமே நினைத்தால்தான் அதன் சக்தியை மனிதன் உணர்கிறான் என்பதே உண்மை. நான் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பெரிய திரைக்கும் சின்ன திரைக்கும் கேமராமேனாக பணியாற்றி வருகிறேன். தற்பெருமைக்காக கூறவில்லை, இருந்தாலும் இதனை ஏன் இப்பொழுது பதிவு செய்கிறேன் என்றால், நான் பெற்ற அனுபவத்திற்கு இந்த செய்தி மிகவும் உதவும் என்பதால். இவ்வாண்டு சித்திரை பௌர்ணமி வேள்விக்கான யாகசாலையை நான் சக்தியுகத்திற்காக கேமராவில் பதிவு செய்து வந்த பொழுது மகாமேருவை பார்த்தவுடன் பிரமிப்பானேன். இந்த மகாமேருவை மேலிருந்து, அதாவது டாப் ஆங்கிள் வியூவில் பார்த்தால் ஸ்ரீ சக்கரமாக தெரியுமே என்பதால் உடனே சித்தர்பீட நிர்வாகத்தின் துணையோடு ஒரு நாற்பது அடி ஏணியை அங்கே அமர்த்த அனைத்தும் தயார் செய்தேன். அந்த ஏணி மீது ஏறி ஒரு வீடியோ கேமரா கொண்டு மகாமேருவை மேலிருந்து ரெக்கார்ட் செய்ய நினைத்தோம். ஆனால் அந்த கேமரா ஆன் ஆகவே மறுத்துவிட்டது. இதுவரை மற்றதையெல்லாம் பதிவு செய்த இந்த கேமரா இப்பொழுது தகராறு செய்தது. ஒன்றும் புரியவில்லை. சரி, வேறு கேமரா கொண்டு அதனை ஆன் செய்து பார்த்தால் மகாமேருவின் முழு உருவம் எனக்கு கிடைக்கவில்லை. அந்த கேமராவின் லென்ஸ் வைட் ஆங்கிள் இல்லை என்பதால் வேறொரு வைட் ஆங்கிள் லென்ஸ் பொருத்திய மூன்றாவது கேமராவை எடுத்து ரெக்கார்ட் செய்ய நினைத்தால் அந்த கேமரா ஆன் ஆனது. மகாமேரு வியூ ஃபைண்டரில் தெரிந்தது. ஆனால் வார்னிங் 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 என்று சிவப்பு கலரில் குறிப்பு வந்தபடியே கேமரா தானாகவே ஆஃப் ஆகிவிட்டது. இதுவரை அந்த கேமராவுக்கு இந்த மாதிரி எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது. சுமார் அரை மணி நேரம் போராடி பலன் ஏதும் இல்லாமல் நாற்பது அடி ஏணியிலிருந்து கீழே இறங்கிவிட்டோம். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த ஒரு பக்தர், மகாமேருவுக்கும் மேலானது எதுவும் கிடையாது என்பது அம்மா புரிய வைத்தால் பார் என்றார். நான் எஸ் என்று கூறி அம்மாவை வணங்கி, அம்மா, இந்த உண்மையை உன் சக்தியை உலகிற்கு புரிய வைக்க வேண்டும். உன் அனுமதியோடு என்னை இந்த மகாமேருவை பிடிக்க அருள் வழங்கு தாயே என வேண்டியபடி மீண்டும் அந்த நாற்பது அடி ஏணியில் ஏறினேன். வைடாங்கிள் கேமராவை கொண்டு ஆன் செய்தேன். ஆச்சரியம், என்ன அழகாக அந்த கேமரா வேலை செய்தது. இதோ இப்பொழுது நீங்கள் பார்க்கும் படம்தான் அப்பொழுது நான் பதிவு செய்த காட்சி. மகாமேருவை ஸ்ரீ சக்கரமாக தரிசிக்கும் காட்சி எல்லோரும் காண வேண்டும் என்பதற்காக அம்மா அருளிய காட்சி.
அம்மா, சாதாரண மனிதனுக்கு புரியாத தெய்வ சக்தியை நீ நினைத்தால் மட்டுமே புரிய வைக்கிறாய். என் கடமையை நான் செய்துவிட்டேன். உன் அருளை எல்லோருக்கும் வழங்கு தாயே.
இத்தகைய அனுபவங்களை பக்தர்களுக்கு வாரி வழங்கும் ஆதார சக்தி ஆதிபராசக்தி. மேல்மருவத்தூர் திருத்தலத்திலே நடந்த சித்திரை பௌர்ணமியை காண ஆவலாக இருக்கிறீர்களா? அன்னையின் அருளாணைப்படி அமைக்கப்பட்ட யாகசாலைகளையும் அதிலே நேர்த்தியாக அமைக்கப்பட்ட யாக குண்டங்களையும் காண ஆவலாக இருக்கிறீர்கள் அல்லவா? விதம் விதமான சக்கரங்களையும் காண ஆவலாக இருக்கிறீர்களா? இது அத்தனைக்கும் மேலாக இந்த வேள்வியில் கலந்து கொண்டு அன்னையின் அருளை நுகர்ந்த நுகர இருக்கின்ற பக்தர்களின் அனுபவங்கள்.
ஓம் சக்தி. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் சித்திரை பௌர்ணமி பெருவிழா. சித்தர் வனத்தில் நடைபெறும் மாபெரும் கலச விளக்கு வேள்வி பூஜை மற்றும் சித்திரை பௌர்ணமி பெருவிழா வருகின்ற இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. அனைவரும் வருக, அன்னையருள் பெறுக. ஓம்.